இன்று நான் வந்திருக்கிறேன் தொற்றா நோய் சம்பந்தமாக நடைபெறுகின்ற போட்டி சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு. இலங்கையை பொறுத்த மட்டில் இலங்கையில் ஒரு வருடத்துக்கு 150,000 அன்னளவாக இறப்புகள் நடக்கின்றன. இந்த 150,000 இறப்புகளில் அதிகமாக நடக்கின்ற காரணம் இந்த தொற்றா நோய், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்ற நோய். இந்த தொற்றா நோய் என்றால் என்ன? இந்த தொற்றா நோயை ரெண்டாக பிரிக்கலாம். நீண்ட கால தொற்றா நோய், குறுகிய கால தொற்றா நோய். நீண்ட கால தொற்றா நோய் எனும் போது சீனி, ப்ரெஷர், நாங்கள் சொல்லுவோம் நீரிழிவு, அதே போல் இதய நோய்கள், அதே போல் புற்றுநோய் போன்ற நீண்ட கால நோய்களைத்தான் நாங்கள் நீண்ட கால தொற்றா நோய் என்று சொல்லுவோம். அதே போல் குறுகிய கால தொற்றா நோய் அல்லது அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் விபத்துக்கள், இன்ஜரிஸ், இதுவும் இதனுடன் உள்ளடக்கப்பட்டது. உதாரணமாக பாதை விபத்துக்கள், நீரில் மூழ்குதல் அதாவது ட்ரௌனிங், அதே போல் விழுதல், போல், அதே போல் பல குறுகிய கால தொற்றா நோய்களும் அதாவது இன்ஜரிஸும் இதில் அடங்கும். இந்த தொற்றா நோய்கள் குறுகிய கால, நீண்ட கால இன்ஜரிஸ், நான் கம்யூனிகபிள் டிசீஸ், இதே சம்பந்தமாக நாம் பாடசாலை மட்டத்தில் ஒரு போட்டி நடத்தினோம். இதற்கு சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவு, அதே போல கல்வி அமைச்சு, அத்துடன் இதற்கு உறுதுணையாக அமைந்தது யூனிசெஃப் ஆயத்தனையும் யூனிசெஃப் அமைப்பும் உதவி செய்தது. இந்த மூன்று அமைப்பினூடாக இந்த போட்டி நடந்தது. இந்த போட்டி நடப்பதற்கான முதல் நோக்கம், ஏன் நாம் சிறுவர்களின் மத்தியில் இதை நடத்துவதற்கான காரணம், முதல் காரணம் அவர்களின் மத்தியிலும் தொற்றா நோய், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அதிக அளவில் இருக்கின்றது. சிறுவர்கள் மத்தியில் இப்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீரிழிவு, அவர்களது உடல் பருமன் அதிகளவு அமைகின்றன. அதே போல பல தொற்றா நோய்கள் அவர்கள் உள்ளும் இருக்கின்றன. அதே போல நாம் சொன்ன மாதிரி இன்ஜரிஸ் அதாவது விபத்துக்களும் சிறுவர்கள் மத்தியில் அதிகமாக நிகழ்கின்றன. இது சம்பந்தமாக அவர்களுக்கு நாங்கள் ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். இதற்கு சிறந்த ஒரு அமைப்பு தான் இந்த போட்டி. இந்த போட்டியினூடாக அதனை கொடுக்கலாம் என்று நாங்கள் நினைப்பது. அது மட்டுமல்ல, ரெண்டாவது காரணம் என்னன்னு சொன்னால், அந்த சிறுவர்கள் தான் வீட்டுக்கு போய் சில நேரம் நாங்கள் சொல்லலாம் சேஞ்ச் ஏஜென்ட்னு சொல்லி வீடுகளில் போய் பெற்றோர்களுக்கு மற்றும் பெரியவர்களுக்கு இது சம்பந்தமாக சில விடயங்களை போய் சொல்லுவார்கள். இதுவும் இரண்டாவது காரணம். இந்த ரெண்டு நோக்கத்தும் வைத்து நாம் இந்த போட்டியை நடாத்தினோம்.
இந்த போட்டி எப்படி நடந்தது? இதனை நாம் 5 கட்டங்களில் நடாத்த இந்த திட்டமிட்டோம். முதலாவது வலய லெவல், அதாவது ஜோனல் லெவலில் நடாத்தினோம். அதன் பிறகு மாவட்ட லெவலில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல், அதன் பிறகு மாகாண லெவலில் ப்ரொவின்ஷியல் லெவல். இந்த லெவல்களில் நாங்கள் நடாத்தின போட்டியின் அடிப்படையில் 9 ப்ரொவின்ஸில், அதாவது 9 மாகாணங்களில் 9 ஸ்கூல் பாடசாலைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. இந்த 9 பாடசாலைகளும் தற்போது இந்த 9 பாடசாலையில் இருக்கின்றன. இந்த 9 பாடசாலையிலிருந்து நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் 2 ஸ்டேஜ் இருக்கின்றது. ஒன்று செமிஃபைனல் சொல்லுவோம். அந்த 9 பாடசாலைகளிலிருந்து 3 பாடசாலைகள் தேர்வு செய்யப்படும். அந்த 3 பாடசாலைகளில் இருந்து திரும்பவும் ஒரு பாடசாலை தெரிவு செய்யப்படும். இந்த 9 பாடசாலைகளில் இருந்து 3 பாடசாலைகள் தெரிவு செய்யப்படுகின்ற போட்டி 25ஆம் திகதி இந்த மாதம் நடைபெறும். அதே போல கடைசி போட்டி, இறுதிப் போட்டி அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி நடைபெறும். இந்த போட்டிகள் எல்லாம் 3 போட்டிகள் 25ஆம் தேதியும், திரும்ப 7ஆம் தேதி நடக்கிற இறுதி போட்டி BMICH நடைபெறும். இதில் எமக்கு உள்ளடக்கப்படுகின்ற வினாக்களை பார்த்தால் பல்வேறு விதமான வினாக்கள் இருக்கின்றன. ஒன்று, தொற்றா நோய்கள், நீண்டகால தொற்றா நோய்கள் என்றால் என்ன, அதனோடு தொடர்பட்ட அதற்கான காரணிகள் என்ன, அதனை எவ்வாறு எமக்கு இந்த கண்ட்ரோல் பண்ணலாம் என்ற மாதிரி பல்வேறு பட்ட இந்த வினாக்கள் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வினாக்கள் யாவுமே எமக்கு அவங்களோட பாடப்பரப்புடன் தொடர்பட்டதுடன் அவங்களுக்குரிய நாம் லேர்னிங் மெட்டீரியலும் நாங்கள் அனுப்பியுள்ளோம். இதன் அடிப்படையில் தான் வினாக்கள் தேர்வு செய்யப்படும். அத்துடன் நாங்கள் உண்மையிலேயே நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். என்ன, இந்த வினாக்களை நாங்கள் உருவாக்குவதற்கு அல்லது நாங்கள் தேர்வு செய்வதற்கு எமக்கு இந்த பல வகையிலும் உதவி செய்தது இந்த ப்ரொஃபஷனல் காலேஜஸ். அதே போல சில அமைப்புகள் எமக்கு உண்மையில் இந்த வினாக்களை தேர்வு செய்வதற்கு உதவி செய்தது. அத்துடன் இதன் எமது ஒப்ஜெக்டிவ், எமது நோக்கம் ஒன்று இருக்கிறது, இந்த தொற்றா நோயை இலங்கையில் கட்டுப்படுத்தணும். இது சிறுவர்கள் மத்தியில் கட்டாயம் கட்டுப்படுத்த வேண்டி இருக்கின்றது. மற்றும் இதனூடாக சேஞ்ச் ஏஜென்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியவர்கள் மத்தியிலும் இதனை கண்ட்ரோல் பண்ணலாம். எனவே இறுதியாக நாம் மீடியா உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னால், 25ஆம் தேதி உள்ள இந்த போட்டியிலும் 7ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற போட்டியிலும் உங்களுடைய பங்களிப்பை எங்களுக்கு தந்து, இதனூடாக இலங்கையில் தொற்றா நோய்களினால் ஏற்படுகின்ற இந்த விபரீதங்களை குறைப்பதற்கு உங்களுடைய உதவியை தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த ப்ரோக்ராமை முடிக்கின்றேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால்?